Kerala Mrk GURU ஜோதிஷாலயத்தின் அன்பு வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு வாழ்க வளமுடன். என்னுடன் தொலைபேசி மூலமாக ஜாதகம் பார்த்த அனைவருக்கும் நன்றி. இன்று புதிய பதிவாக எந்த கிரகங்கள் சேர்க்கை இருந்தால் பல்லில் பிரச்சனை வரும், அதிக பல் முளைக்கும், பல் டாக்டர் ஆவாங்க அப்படிங்கிறது. அப்போது லக்கணத்தில் ராகு செவ்வாய் சேர்ந்திருந்தாலோ, ராகு செவ்வாய் ஏழாம் பார்வையாக இருந்தாலோ, ராகு செவ்வாய் சூரியனோட சேர்ந்திருந்தாலோ நமக்கு அதிக பல் முளைக்கிறது, இல்லை பல் வலினால பல்லை பிடுங்கிறது, பின்ன பல்லில் சொத்தை வர்றது, பல் மூலிமா ஆப்ரேஷன் செய்கிறது, இந்த மாதிரி விஷயமெல்லாம் நமக்கு வரும். அதே மாதிரி இந்த மாதிரி சேர்க்கை இருக்கிறவங்க பல் டாக்டராகவும் இருக்கக்கூடிய வாய்ப்பு வரும். அப்போ பல்லுனால பிரச்சனை வரக்கூடிய ராசிகள்னுட்டு இருக்குது. அது என்னென்ன ராசிகள்னா சிம்மம், விருச்சிகம், மகரம், மீனம், மேசம், கடகம். இந்த ராசிகள் எல்லாம் பல்லுனால பிரச்சனைகளும் வரும், பல் டாக்டராகவும் இருப்பாங்க. அப்போது இந்த மாதிரி ராசிக்காரங்க பல்லை வந்து கவனமாக பார்த்துக்கணும். அதாவது முக அழகையும் கவனமாக பார்த்துக்கணும். முக அழகில் பிம்பிள்ஸ் வரும், முகத்தில் தழும்பு வரக்கூடிய வாய்ப்பு, பிளாஸ்டிக் சர்ஜரி செய்யக்கூடிய வாய்ப்பு, அந்த மாதிரி வாய்ப்பெல்லாம் முகத்தில் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ இந்த ராசிக்காரங்க, இந்த லக்னக்காரங்க எப்பவுமே முகத்துலேயும் பல்லுலேயும் நல்ல ஒரு கவனம் வேணும். கவனமாக இருக்கணும். சின்ன சின்னதாக வரப்போ ஏதாவது டாக்டர் போய் அப்போவே பார்த்துக்கணும். அதுக்குண்டான அணுகுமுறைகளை கரெக்டாக எடுத்துக்கிட்டால் அவங்களுடைய பல் பாதுகாப்பாக இருக்கும். முன்னாடி அதே மாதிரி முகமும் பாதுகாப்பாக இருக்கும். அப்போது மீண்டும் இதே போல் ஆரோக்கியமான பதிவில் மீண்டும் சந்திக்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.